லைவ் அப்டேட்டே இந்த படத்தை பாருங்கள். முத்துக்குமரன் பிஆர் ஃபேட்மேன் உள்ளே போயிட்டு முத்துக்குமரனுக்கு வந்து சொல்லிருக்காரு, இதுக்கு மேலே நீ வந்து தமிழை பற்றியே பேசிட்டு உனக்கு எல்லா மக்களும் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த முத்துக்குமரனும் ரியா வந்து பேசும்போது ரியா வந்து ஒரு உண்மையை சொல்லுது. அது ஏன் ஆனால் ரெண்டு பேரும் பேசும்போது எப்படி தெரியுமா இருக்குது, முத்துக்குமரனும் ரியா பேசும்போது சங்கீத சுரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம் அன்னைக்கு இரவு அப்படின்னு போயிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்குங்க. அதில் ஒரே ஒரு பிட்டு மட்டும் Soundharya பற்றி பேசிச்சு இந்த ரியா அப்படிங்கிறாள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் நீங்கள் உங்களுடைய ஆப்போனண்ட்டை வந்து தவறாக தேர்ந்தெடுக்கிறீங்க, நீங்கள் வந்து திறமையை வச்சு வர்றீங்க, ஆனால் இந்த வீட்டில் வந்து திறமை மட்டும் பத்தாது, என்டர்டைன்மெண்ட்டும் வேணும். அதனால் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறவங்களே மக்களுக்கு வந்து பிடிக்கும். அதாவது சில பேர் வந்து இப்படி முடிய காட்டுறது கூட, அப்புறம் வந்து அவங்க பேசுகிறதையே அவங்கள பிடிச்சிருந்தா கூட அவங்க வந்து அவங்கள பார்க்குறதுக்காகவே கூட மக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே மக்கள் வந்து வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் சும்மா போகிற போக்கில் வந்து இவங்க வந்து ஒன்றுமே பண்ணல ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க வந்து சொல்லாதீங்க, அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக போகுது அப்படின்னு சொல்லி ரியா வந்து சொன்னாங்க. கரெக்டான ஒரு பாயிண்ட் கரெக்டாக பேசினாங்க. மீதி எல்லாம் சங்கீத சுரங்களாக போயிட்டுருக்குது. உங்கள் உழைப்பை பற்றி எனக்கு தெரியும், என் உழைப்பை பற்றி உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த வீட்டில் இப்படி அப்படி தலை. ரியா வந்து முத்துக்குமரனுக்கு தலை என்ன என்ன ஒரு இதுன்னு தெரில. சரி விடுங்க, ஏதோ ஒரு பாயிண்ட் Soundharya பற்றி சொல்லிருச்சுல, யார் இந்த வீட்டில் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் சும்மா இருக்கேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். இந்த பிஆர் கூடிய ஃபேட்மேன் சொல்கிறாரு, இதுக்கு மேலே நீ வந்து எந்த கேம் ஆட தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, எதுவுமே பண்ணாமல் நீ வந்து tamil பேச்சு எங்கள் மூச்சில் வந்து மொழியை பற்றி ஒன்று பேசின பார்த்தியா அந்த ஸ்பீச்சு, அதே மாதிரியே இங்கே பேசு. அந்த ஸ்பீச்சை கேட்டு நான்லாம் வந்து அழுதுட்டேன், எங்கள் அம்மாலாம் பார்த்து வந்து ஐயோ இப்படி ஒரு ஸ்பீச்சா, tamil அப்படிங்கிறது இப்படி ஒன்று இப்படியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா, அங்கே tamil பேச்சு எங்கள் மூச்சில் எப்படி வந்து பேசுனியோ அதே மாதிரி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து பேசு, அது பேசினாலே போதும், நீ வந்து டைட்டில் வின்னர் ஆயிடலாம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாரு. அதுக்கு வந்து முத்துக்குமார் சொல்கிறான், நான் என் மக்களுக்காக உண்மையாக இருப்பேன், என் மக்கள் எனக்கு வந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மக்களுக்காக நான் உண்மையாக நேர்மையாக அப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு பின்னாடி இன்னொரு பிஆர் வர்ஷினி, ஆல்ரெடி மக்களுக்காக உண்மையாக தான் இருக்க, நேர்மையாக தான் இருக்க, உன்னே தான் மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு பிஆரை உள்ளே விட்டு Bigg Boss இதெல்லாம் கேவலம் Bigg Boss, இவங்க ரெண்டு பேருமே பிஆர் வேலை பார்க்குறவங்க, கொடுமை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.